நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வார்த்தை இப்படியாக சொல்லியிருக்கிறது. இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்ன வார்த்தை. இன்றைக்கும் நாம் நம்முடைய விசுவாசத்தை சோதித்து பார்க்கக்கூடிய நாளாக மாறட்டும். இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமாக இருக்கிறது? தேவன் உங்களை குறித்து பெருமை பாராட்டக்கூடிய விசுவாச வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீர்களா? அல்லது ஏதோ ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நான் இருக்கிறேன், கர்த்தர் தந்தால் வாங்கிக் கொள்கிறேன், தரவில்லை என்றால் நான் சோர்ந்து போகிறேன் என்று சொல்லி உங்களுக்குள்ளேயே அவ்விசுவாசங்களை நீங்கள் பெருக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு உங்களுடைய விசுவாசத்தை தட்டி எழுப்ப பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மேல் நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஆகையால் நீர் ஒன்று சொல், ஒன்று செய்யும். இங்க இருந்து நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அந்த விசுவாசத்தை தான் ஆண்டவர் கனம் பண்ணுகிறார். எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம்? அவர் இங்க இருந்து சொன்னாலும், அவர் எங்கிருந்து சொன்னாலும், அவர் வேதத்தின் மூலமாக சொன்னாலும், அவர் வசனத்தின் மூலமாக என்னோடு பேசினாலும், ஆராதனையில் அவர் தொட்டாலும், அவர் அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவர். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு என்பதை நூற்றுக்கு அதிபதி மிகவும் அழுத்தி ஆணித்தரமாக சொல்லுகிறதைத்தான் இயேசு கிறிஸ்து பார்த்து மெச்சிக் கொள்ளுகிறார். இன்றைக்கு நம்ம நிறைய நேரம் ஆரம்ப கால விசுவாசியா இருக்கிறோம். அந்த நூற்றுக்கு அதிபதி எவ்வளவு நாள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொ தெரிந்திருந்தார் நமக்கு சொல்லப்படலை. ஆனா பாருங்க, அவன் பார்க்கிறான், அற்புதங்கள் எல்லாம் பார்க்கிறான். பார்த்த பின்பு இவருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது என்பதை கற்றுக்கொண்டான். ஆமென். அவர் வந்து தொடணும், அவர் வந்து தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறத அவன் யோசிக்கவே இல்லை. இவர் எங்க இருந்து சொன்னாலும் இது நடக்கும். இவர் அண்ட சராசரங்களை உருவாக்கின தேவன், இயற்கைகளும் செயற்கைகளும் மனிதனுடைய காரியங்களும் இவருக்கு கீழ்ப்படியும் என்று சொல்லி அவன் தேவன் மேல் அப்படிப்பட்ட விசுவாசத்தை வைத்திருந்தான். இன்னைக்கு நீங்களும் அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இருக்கீங்களா? நிறைய நேரம் நம்ம சோர்ந்து போகிற விஷயம் என்ன தெரியுமா? நடக்கலன்னா ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். காலம் தாமதிச்சா நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். நம்ம நினைச்சது கிடைக்கலன்னா நம்ம சோர்ந்து போயிடுவோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு மேல நம்ம அதிகமா விசுவாசம் வைக்கிறது இல்லை. தயவு செய்து நான் சொல்லுகிறேன், இந்த வேத வார்த்தையை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தையை விசுவாசியுங்கள். நிச்சயமாக அதை செய்வார், நிச்சயமாக அதை செய்வார். ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஒரு குடும்பத்திலே ஒரு தகப்பன் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளை வைத்து வளர்த்து கொண்டிருந்தார். இந்த தகப்பனார் என்ன செய்வார் என்றால், பிள்ளைகள் கேட்பதை உடனே வாங்கி கொடுக்க மாட்டார். என்ன செய்வார் தெரியுமா?
நீ இந்த வேலையை செய், நான் உனக்கு இந்த பொருளை நான் வாங்கி நான் வாங்கி தருகிறேன் என்று சொல்ல மாட்டார். இயேசு கிறிஸ்து உனக்கு வாங்கி தருவார். ஏனென்றால் பெற்றோர்களை கனம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் ஆசீர்வதிக்கிறார். ஆகையால் நீ அப்பா சொல்றதை நீ கேட்டன்னா ஆண்டவர் பரலோக தகப்பனா இருக்கிற இயேசு கிறிஸ்து உனக்கு தருவாரு, நீ கேட்டதெல்லாம் தருவாரு. அப்போ நான் கேட்கிற சாக்லேட் எனக்கு தருவாரா? நிச்சயமா தருவார். இந்த வேலையை நீ செய், உன் டியூட்டியை முடி, இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் தருவார் என்று சொல்லுவாராம். உடனே இந்த இந்த பிள்ளைங்களை என்ன செய்வாங்களாம், அப்பா சொல்ற வேலையை ஒன்னும் தட்டாம செய்வாங்களாம். என்ன நடக்குன்னா, அந்த பிள்ளைங்க தூங்கும்போது ராத்திரியில இந்த பிள்ளைங்களுடைய ஐ மீன் வீட்டுல இருக்கக்கூடிய பூஞ்செடியில இந்த பிள்ளைங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை அவங்க அவங்க அப்பா ராத்திரியோட ராத்திரி அதில் வச்சிருவாராம். வச்சுட்டு காலையில எழும்பி இந்த பிள்ளைங்க கேட்பாங்களாம், டேடி நீங்க நேற்று சொன்னீங்கல்ல நான் வேலை செஞ்சா ஆண்டவரா இயேசு கிறிஸ்து என் விருப்பத்துல நிறைவேற்றுவாருன்னு சொன்னீங்களே, அது எங்கன்னு கேட்கும்போது, நீ பாருமா இயேசு கிறிஸ்து எங்கேயாவது உனக்கு வச்சிருப்பாருன்னு சொல்லி இந்த பிள்ளைங்க வீடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வெளியே வந்து பார்க்குமா. வெளியே பார்த்து அந்த பூஞ்செடியில இருக்கக்கூடிய தான் விரும்பின காரியத்தை பார்த்தோன்னா அந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளவோ அவ்வளவு சந்தோஷம் வருமா. அப்போ வந்து பிள்ளைங்க வந்து சொல்லுவாங்களா, டேடி உண்மையாவே இயேசு கிறிஸ்து நீங்க சொன்னபடியே செஞ்சிருக்கிறாரு, நான் விரும்பினதெல்லாம் தந்திருக்கிறாரு. அப்போ அவங்க அப்பா சொல்லுவாராம், இது நான் செஞ்சது, ஆனா இதே போலதான் இயேசு கிறிஸ்து உனக்கு செய்வார். நீ அவரை விசுவாசிக்கணும். நீ எங்கெல்லாம் தேடுனியோ அதே மாதிரி உன் காரியம் கிடைக்கிற வரைக்கும் அவர் எனக்கு தந்திருக்கிறாருன்னு விசுவாசத்தோடு உன் கண்கள் பார்க்கட்டும், உன் கண்கள் தேடட்டும். நிச்சயமா நீ தேடுறத பரலோகத்தில் இருக்கிற இயேசு கிறிஸ்து பார்த்து உனக்கு அப்படியே செய்வார் என்று சொன்னாராம். இதே போலதாங்க நம்முடைய விசுவாசம். நம்ம நிறைய நேரம் சோர்ந்து போறதுக்கு காரணம் நமக்குள்ள அந்த வார்த்தையை குறித்து விசுவாசம் இல்லை. இன்றைக்கு நீங்கள் தேடுங்கள், நிச்சயமா எனக்கு கர்த்தர் செய்வார், எனக்கு இந்த காரியம் நடக்கும், என்னுடைய விசுவாசத்தையும் பார்த்து கர்த்தர் ஆமீன் கனம் பண்ணுவார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு தேடுங்கள். நிச்சயமாக நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அதை காட்டிலும் உங்கள் விசுவாசத்தை பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் கனம் பண்ணுவாராக. இன்றைக்கு விசுவாசத்திலே வளருவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமாக. God bless you.